பதினஞ்சு இல்லாமல் ஒரு ஐம்பது ஏக்கர் கிட்ட, ஐம்பது ஏக்கர். இந்த எங்களுடைய விட முப்பது ஏக்கர் வரும்.
இது ஒரு பெரிய பங்கரா பாப்போம். ஆ
விற்பனை நிலையம் போல கிடக்கு. ஏன்டா வேற கால் கால் பால் கிடக்குது அப்படியே மேலே. ஆழம்
காலையில இங்க கீழே புல்லே கிடக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கிளிநொச்சியில வந்திருக்கோம். இராணுவ கட்டுப்பாட்டுல இருந்து விடுபட்ட இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து ஃபுல்லாவே விவசாய ஏக்கர், விவசாய காணி. இந்த காணொலியை தான் பார்க்க போறீங்க. இந்த நீங்க பார்த்து கொண்டிருக்க வீடு எப்படி இருந்தாலாம் உங்களுக்கு வீடியோல வரும். இந்த வீடும் வந்து சூறையாடப்பட்டிருக்குது. அதான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. பார்க்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இங்க உடைச்செல்லாம் கிடக்குது. ம் இது ஒரு வீடு கேகேஎஸ்ல விட்டுட்டு போ, கேகேஎஸ்ல உடைச்சு கொண்டு போனோமா இல்லை, இங்க ஃபுல்லாவே விட்டு கிடக்கு சாமான்கள் அப்படியே. உம் அப்படியே இங்கால பார்த்தா இங்காலேயும் ஒரு வீடு அப்படியே சாமானோட இருக்குது. கம்பிகள் எல்லாம் அப்படியே கேடர்கள், வீட்டுக்கார உரிமை, வளவுக்கார உரிமையாளர்கள் வந்துட்டோமா. இதே வீடுகள் பெரும்பான்மை இராணுவம் தானே கட்டினாண்டு அந்த அதை அண்ணன் சொன்னவர். இங்க மோட்டர் எல்லாம் வளவுக்காரர் கொண்டு வந்த வேலாம் பனைமரம் எல்லாம் எரிஞ்சு போயிருக்குது. இந்த இஞ்சாலையும் ஒரு பெரிய இடம், கூரையில காணையில. ஆஹ் அப்படியே இங்கே பார்த்தா இங்கே புடையன் நாகப்பாம்பு எல்லாம் நிற்கிதான். ஆஹ் இதுல ஒரு அண்ணா வளவுக்காரன் நான் சொன்னவர், பார்த்து போங்க பாம்பு நிற்குதுன்றவர். அதுக்கிட்ட மாதிரி தான் வந்துன்னு இருக்கிறேன். இந்த வீடுகளை போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்ற உள்ள. ஆடுகள்லாம் வந்து நிற்கிது. என்ன இது ஒருத்தர் சாமான்கள் வைக்கிற இடம் போல கிடக்குது. எல்லாம் சிங்களத்தால தான் எழுதி கிடக்குது. அப்படியே இஞ்சால இஞ்சாலையும் அப்படித்தான் சாமான்கள் வைக்கிற இடம் போல. இதோ பிழையெல்லாம் விட்டுட்டு போயிட்டுனா நல்லா அவங்க சீட்டுகள் எல்லாம் விட்டுட்டு போட்டாங்க. மக்களுக்கு பிரயோசனப்படட்டுக்குமெண்ட். இது வழியே கிடக்குது. இதுக்கு மறையல் போட்டு கிடக்குது, சாமான்கள் கிடக்குதோ. ஆஹ் அந்த அண்ணா சொன்னவர் நாங்கள் இங்கே படுக்கிறனாங்களேன்னு சொல்லி. இங்கே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குதாண்டு.
கிணத்தை எட்டி பார்க்க போனா தப்பில்லை. இந்தல வாழ்வோம். ஐயோ வேறுங்க போவோம், எது மட்டும் போகுதுன்னு போய் பார்த்துருவோம். அவர் ஒரு அண்ணா சொன்னா தண்டை பதினெட்டு ஏக்கராம், இது தோட்ட காணியாம் தங்கண்ட பதினெட்டு ஏக்கர். கண்டெய்னர் பெட்டி ஒன்று நடக்குது. எல்லாம் உடைச்சி சுக்குன்னு ஒரு கண்டெய்னர் பட்டி. இந்த மண் மூட்டையெல்லாம் அடுக்கி கிடக்கு. ஐயோ இது கணக்கு ஏக்கர்றான். ஏதோ சீமந்தால செய்து நான் நடந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட வர நினைக்கிறேன். நீங்களா இங்கெல்லாம் உடைச்சி எல்லாம் எடுத்தாச்சு. பாத்ரூம் செக்ஷன் போல கிடக்குது. பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. கேகேஎஸ் மக்கள்லாம் பாவம் எல்லாம் உடைச்சி எடுத்து கொண்டு போனது. இங்கே கட்டடங்கள் எல்லாம் அப்படியே விட்டு கிடக்கு. கூரையில் போட்டா காணும் போல கிடக்குது. இங்க ஒரு மேல்மாடி வீடு ஃபுல்லா மேல் தளம் எல்லாமே உடைச்சு கிடக்குது. கீழ் கீழ் தளம் தான் கிடக்குது. இங்க மாவுள் எல்லாம் பதிச்சிட்டு இருந்துட்டு.
எல்லாம் முடாச்சாச்சு. மேலே ஏறி பாப்போம். இந்த தலாணி எல்லாம் இருக்குது. சீட்டெல்லாம் உடைச்சி விட்டுட்டு போய் கிடக்கு அப்படியே. அநியாயம். அப்படியே விட்டுட்டு போனாலும் மக்கள் பாவிச்சிருக்குங்க. பாத்ரூம் எல்லாம் மாவல். இங்கே ஒரு கொமட்டோட அப்புறம் அப்படியே இருக்குது. பங்கரோ கிடங்கோன்னு தெரியல. பெரிய ஒரு குழி ஒன்று நடக்குது. சில பங்கராம் இருந்திருக்கலாம். இவற்றை தானே இந்த காணி இதுக்கான வீடு கட்டியிருந்தா ராணுவம் கூப்பிட்டு சொன்னாங்க இருக்கு, இந்த வீட்டை அப்படியே பாருங்கோ விட்டுட்டு போறோம், ஏசியை மட்டும் நாங்கள் கலட்டுறோம்ண்டு. அவர் வந்து பார்க்க வீடு என்ன நிலைமை இருந்தது சரியா கவலையா சொல்றா, அதை கேட்டு பாருங்க.
பெரிய ஒழுங்கா இருந்தது. ஆமி விட்டு போய் மூன்றாவது நாள் என்ன சுட சுடலை மாதிரி ஆக்கி போட்டாங்க. ஆ இன உள்ளாக்கள். ஆ ம் ஆ சரி எவ்வளோ.
அதானே, யாரையும் குத்தம் சொல்லவும் முடியாதானே என்ன பிரச்சனை இல்லை.
ஆஹ் அவர் முதல் எடுத்த விட உங்களை கூப்பிட போட்டோக்கள் எல்லாம் தந்தவர் அந்த போட்டோக்களை ஆட் பண்றேன்னு பாருங்க எப்படி வீடு இருக்காண்டு.
ஓ
அநியாயமா போச்சு வீடு, ஒன்றுக்கும் உதவாம போச்சு. சரியா மன வருத்தம். அப்ப நீ என்ன இதுக்கா வீடு காட்டி திருத்தி போட்டு இருக்க போறீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, அது அது வேலையாள் இருக்க போகிறான், வேலை செய்கிற ஒரு ஆள் இருக்க கேட்குறான், விட போகிறோம்.
அப்ப இப்படியே விட போறீங்க? அப்படியே விடுறீங்க. சரி அப்ப நான்
எத்தனை பரப்பு காணி கூட இது எத்தனை ஏக்கர்?
இதில் பத்து இருபது ஏக்கர்,
இருபது ஏக்கர் டோட்டலா.
இருபதுலேயே ஆமி இருந்தது ஒரு ஏக்கரில்.
ஒரு ஏக்கர் டோட்டலா விட்டது எத்தனை ஏக்கர்? இப்படி ஃபுல்லா ஃபுல்லா இவ்வளோ இவ்வளோ ஏக்கர் ஃபுல்லா அவ்வளோ
ஓ இதில் அவங்க பதினஞ்சு இல்லாமல் ஒரு ஐம்பது ஏக்கர் கிட்ட, ஐம்பது ஏக்கர்.
ஐம்பது ஏக்கர் வருமே.
இந்த எங்களுடைய விட முப்பது ஏக்கர் வரும்.
ஐம்பது ஏக்கர்.
சரி ஓகே.
சரி.
சரி, நன்றி.
நான் வீடியோ எடுக்க வருவோம்னா இங்கால ஒரு ஆள் நிற்கிறார், சுமித்தண்ணா. இவர் என்னென்ன வந்துடுறேன்னு தெரியும் வந்துட்டார். என்னையே பின்தொடர்றீங்க போல நடக்குது.
அண்ணே தான்.
இல்லை நான் உங்களை பின்தொடர்றேன்னு யாருக்கு தெரியும்.
இல்ல இல்ல நான் தான் அண்ணன் பின் தொடர்றேன். உண்மையிலே நாங்க திடீரென்று தான் இந்த இடத்துக்கு வந்தோம் நாங்களே.
ஓ
இந்த விரைகளை எப்படி ஒரு ஆச்சரியமிக்க இடங்களா தான் கிடக்குது. அதை விட பயம் பயங்கரமான இடங்களும் நிறைய இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ எங்களுக்கு இந்த முன்னுக்கு கதை வரைக்கும் சொன்னது தாங்க வரைக்கே பாம்புகள் எல்லாம் இந்த வீட்டுக்கு இருந்ததாம். மற்றது இடம் வந்து திடீரென்று தானே விடுபட்டு இருக்குது. அதான் பெரிய ஒரு இது விஷயம். வீட்டுக்காரர் எல்லாம் அழுகினம், தாங்கள் வந்து வாரத்துக்குள்ளேயே வீடெல்லாம் ராணுவம் தானே கட்டினது, தாங்கள் கட்டலையா, அதுக்குள்ளேயே ஆக்கலாம் உடைச்சி.
ஆஹ்
அதுவும் சொன்ன போனே ஜெனரேட்டர் கொண்டு வந்து உடைச்சி கொண்டு போனதான் வீடுகள்.
எப்படி பயங்கரமான ஆட்கள் இருப்பாங்களே.
ஓ சரியா மனமடைஞ்சு சொல்லிச்சேன். தங்களை ராணுவம் கூப்பிட்டு ஒரு மாதத்துக்கு மேலே கூப்பிட்டு காட்டினதை நாங்கள் இதெல்லாம் விட போறோம்னு. ஆஹ் எப்படியே நீங்க இந்த வீடியோவை பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு தெரியும் அப்படின்ற வீடுகள்
அதை விட இங்க இன்னும் இடங்கள் இருக்குங்க. பாருங்க, பங்கர் மாதிரி எல்லாம் காட்டியிருக்கிறாங்க. எல்லாம் ஆமிக்கிற டூப்பு, அதை விட மண் மூட்டை எல்லாம் இருக்கைகள். இந்த பழைய ஆட்களுக்கு ஞாபகம், இந்த சண்டை காலத்துல இருந்த வரைக்கும் அது என்ன ஞாபகங்கள் தெரியுமா நினைக்கிறேன். தொடர்ந்து பார்ப்போம் நாங்கள் அங்கே எப்படி இருக்கு
பாருங்க. இதுல இந்த பெரிய வீடுகள் எல்லாம் கட்டி அவையில இருந்த ரூமல் ரூம்கள் எல்லாம் உடைச்சு கிடக்குது. பாத்ரூம்னு நினைக்கிறேன். பாத்ரூம் சுமிதனா, அது பாத்ரூம் நான் போகலையே நீங்க உள்ள.
பயமா இருக்கு.
ஓ அவர் பாம்பன்லாம் சொல்லி பயப்படுத்தினார். ஓ பாத்ரூம் பாத்ரூம் உடைக்காம விட்டான். பாத்ரூம் உடைச்சி தான் போய் கிடக்கு எல்லாம்.
பாத்ரூம் வந்து உயரமா இருக்குது.
ஓ சரி, மழை வெள்ளங்கள் காரணம் தான் அப்படியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ இருக்கலாம். காணி வயல் தானே.
இங்கே பாருங்க, இது என்ன கட்டுறமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் ஆவில் படுக்கிற கட்டுறம் போல கிடக்குது. இது பிரேயர் இடம் போல கிடக்குது. ஓ ஓ மீட்டிங் வைக்கிற ஹோலுகள் படுக்கிற ஹோலுகளா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ ஓ இது சாப்பிட்ற இடம் போல. இங்கே தண்ணி எல்லாம் கை கழுவுற இடம் கிடக்குது. பாம்பெல்லாம் விட்டா சரி. அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். எல்லாம் படுக்கிற இடங்களோ என்ன ரூமுகளோன்னு தெரியல. சுமிதன் நான் சொன்னார் இங்கே இங்கே ராணுவ உடுப்பெல்லாம் இருக்குது. உடுப்பெல்லாம் அப்படியே விட்டுட்டு போட்டாங்க. என்ன போட்ட உடுப்பெல்லாம் அப்படியே விட்டுட்டு போட்டாங்களோ? ஒரு பெரிய கட்டடம் ஒன்று இருக்குது. எல்லாம் படுக்கை தங்கி நிற்கிற இடங்கள் போல கிடக்குது. எங்க பங்கர் இருக்குன்னு நீங்கள்? பங்கரை தான் பார்ப்போம். இங்க பெரிய பெரிய கட்டடங்கள். இது தங்கி இருக்க ரூம் போல கிடக்குது. ஓ மெத்தையில் கட்டில். ஓ இது தங்கி நிற்கிற ரூம் தான், தங்குற ரூம்.
ஐம்பது ஏக்கர் காணியா மொத்தமா. இது ஒரு பெரிய பங்கரா. பாப்போம். பங்கரை உங்க மண்ணெல்லாம் பட்டி அள்ளியாச்சு போல கிடக்குது. பாம்பல் இருக்காதே. உள்ள ஏதோ எழுதி எல்லாம் கிடக்கு நம்பர்ல. கரையில மண்ணெல்லாம் மணைச்சிருக்குது. சொந்த காணிக்காரர் தங்கண்ட இதுகளை வடிவ அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் பெரிய இந்த கேம்ப் இருந்திருக்கு போல, எல்லாம் உடைச்சாச்சு. வழிபட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன் கடவுளை. வளவுக்காரர் வந்து அவன் வளவுக்கு முள்ளு கம்பியில் அடிச்சு தங்களை வளவை பாதுகாத்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, இளநீ எல்லாம் பட்டி குடிச்சு யமுனால் மரம் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கு. இதெல்லாம் இராணுவம் வச்சதானாம். கிட்டத்தட்ட இது பதினெட்டு வருஷமா இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்து இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கு இந்த காணி. கல்வெட்டெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்குது. எங்கண்டா ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமையத்தானா முழு விவசாய நிலங்களும் விடுவிக்க வேணும்ட்டு எல்லா காணியும் விடுவிப்படுதான். இது ஏதோ இது போல நடக்குது. இதுக்கும் ஒரு பெரிய கிணறு உண்டு. கிணறு ஆட்டோமேட்டிக்கா ஆடுது. என்ன என்ன ஏதோ விற்கப்படுறோம்? ஆ,
விற்பனை நிலையம் போல கிடக்கு. ஏன்டா வேற கால் கால் பாதி கிடக்குது அப்படியே உண்மையிலேயே. ஆனா
காலையில இங்க கீழே புள்ளே கிடக்குது. சாராய போத்துடன் நிற்கும் பிரபல யூடியூபர்.
ஆனா உண்மையிலேயே ஆமிக்காரருக்கு வந்து கட்டாயம் போத அடிமையா இருக்கணும். ஏனெண்டா வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பினும் அதனால இது வந்து அடிமையாக இருக்குன்னு சொல்ல வேண்டியதை விட அவ குடிக்க பழக்கத்துல இருந்திருக்கணும். அப்ப நான் அவங்களுடைய மைண்ட் வந்து ஃப்ரெஷ் ஆகும்ன்றது நான் கப்பலில் வேலை செய்கிறது படித்த ஒரு அனுபவம் என்று சொல்றேன். ஆஹ் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதிகமாக கூடாதுன்றதான் என்னுடைய கருத்து. ஆஹ் இதெல்லாம் வந்து அவங்களுக்கான என்ஜாய்மெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது அப்படியே இதாத்தான் இருக்குன்னு நினைக்கிறோம். ரெஸ்டாரண்ட் அப்படி ஏதாவது
இருந்திருக்கலாம். ஆஹ் அதிவிசேஷம் இருக்குது, கால் பாதி இது என்ன மென்டிஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. வந்து வாங்கி குடிக்கலாம் நீங்க.
நல்ல ஒரு பெரிய ஒரு ஆலமரத்தடியில தான் கட்டி இருக்கிறாங்க.
இங்க மாதுளை மரம் எல்லாம் வச்சு நல்லா பராமரிச்சிருக்கிறோம். ஆனா எல்லாம் விட்டுட்டு போட்டோம். அங்கே ஜனாதிபதி இந்த பணிப்புறவுக்கு அமைய விவசாய நிலத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பொதுமக்கள் சொன்ன இருந்த வீட்டுக்காரர்கள் அவன் விட்டுட்டு போட்டினோம். இதைத்தான் சுமித்தண்ணா அந்த அவர் சொன்னவர், பொதுமக்கள் வந்து எல்லாத்தையும் களவெடுக்கிறாங்கன்ட்டு. இவரே என்ன கேட்கிறார், இளநி விடுங்குவோமான்ட்டு. ரொம்பட்டான் கள்ளன் டொய் டொய் டொய்.
யூடியூப் கலர்
ஆடுகள் எல்லாம் வந்து ரெண்டு மேஞ்சோடு நிற்குது. என்னடா காணிக்க என்னடா காணிக்காரர் சொன்ன மாதிரி இதுக்கு பாம்போடு நிக்குது. பாப்போம், தட்டி பாப்போம், எங்க நிக்கிறாரு என்ன செய்யறாரு. ஏ சுரமத்தா கொத்தாமன்டா. சரி, இதெல்லாம் இப்போ கண்டேன் நான். ஐயோ, இதெல்லாம் நின்றா தானே. இங்கே இங்கே ஓடுது, இங்கே ஓடுது, இங்கே ஓடுது, இங்கே ஓடுது. கடைசியா சேரப்பாமா. மீன் வளர்த்திருக்கேன் தொட்டி மாய் கட்டி.
ரோலர் அங்கேயும் நமக்கு வீடியோ எடுக்கணும்.
இங்கே என்ன இருக்கும், இப்படி எடுத்து போகணும். ஒட்டுங்க தானே பாருங்க. நாங்கெல்லாம் இப்படி காய்ச்சி கிடாங்கன்னு பாருங்க.
அங்கேயும் வீடியோ எடுத்துட்டு போவேன்.
இதையோ எடுங்க அப்படி
ஓ வரணும் போய் வாங்கி நான் நெஞ்சில் பாடுங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது போன்ற வீடியோக்கள் பார்க்க ஆர்வமுடைய நீங்களா இருந்தால், எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.